காட்டுல ஒரு பழைய மண்டபத்துல ராத்திரி ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டான். பழைய காலம். ராத்திரி சாப்பிடலான்னு ரெண்டு பேரும் சாப்பாடு பொட்டலத்தை பிரிச்சான். அவங்க கிட்ட ஒருத்தன்ட்ட அஞ்சு சப்பாத்தி இருந்தது, ஒருத்தங்கிட்ட மூணு சப்பாத்தி இருந்தது. சாப்பிடலான்னு அந்த பொட்டலத்தை பிரிச்சு அவன் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி பொட்டலத்தை பிரிக்கிறான். ஒரு பெரிய பணக்காரர் ஓடியாந்தாரு. ஓடி வந்தாரு ஒரு கோடீஸ்வரர். அவரும் வழியில மாட்டிக்கிட்டார். ராத்திரி இந்த காட்டுல மாட்டிக்கிட்டாரு. பிரதர் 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 பிரதர், நான் பசியில இருக்கேன், ஆனா நான் ஒண்ணும் எடுத்துட்டு வரல, பணம் வச்சிருக்கேன், நீங்க கேட்டா எவ்வளவு நாள் நான் பணம் கொடுப்பேன், ஆனா சாப்பிடணும் எனக்கு, நீங்க ஹெல்ப் பண்ணாதான் இப்ப நம்ம சாப்பிட முடியும் அப்படின்னு. சார் பணம் எல்லாம் வேணாம் சார், சாப்பாட்டுக்கு பணமா இருக்கிறதா ஆளுக்கு பங்கு வச்சு சாப்பிடுவோம். எட்டு சப்பாத்தி இருக்கு, மூணு பேர் உட்கார்ந்துருக்கான், ஆளுக்கு மூணுன்னு பிரிக்க முடியாது. ஏன்னா இப்ப எட்டு பேர் எட்டு சப்பாத்தி, மூணு பேருக்கு எப்படி பிரிக்கிறது? உடனே இந்த வந்தார் பாருங்க, எது பசியில, அவர் யோசனை சொன்னார், ஒவ்வொரு சப்பாத்தியுமே மூணு மூணு துண்டா போட்டுடலாம். ரைட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு ஆயிடுது. ரைட்டு, ஆளுக்கு எட்டு துண்டு சாப்பிட்டா எல்லாரும் ஈக்குவலா சாப்பிட்ட மாதிரி ஆயிடும். கரெக்ட். பிரிச்சாங்க, எட்டு மூணு இருபத்தி நாலு எல்லாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. காலம்பரம் அந்த பணக்காரர் எந்திரிச்சு போகும்போது என்ன பண்ணாரு, எட்டு பவுன் எடுத்து முன்னாடி வச்சுட்டு, பசியா இருந்த எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்கல்ல, அதனால நான் உங்களுக்கு திருப்பி ஏதாவது கொடுக்கணும், நான் கொடுத்தா நீங்க வாங்க மாட்டீங்க, அதனால எட்டு பவுன் வச்சிருக்கிறேன், ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துங்கன்ட்டு போயிட்டார். ரெண்டு பேரும் முழிச்சான். முழிச்ச உடனே இந்த அஞ்சு சப்பாத்தி கொடுத்தான் பாருங்க. அவன் சொன்னான், டேய் அவரை வச்சுட்டு போயிட்டாரா, நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, நான் அஞ்சு சப்பாத்தி கொண்டாந்தேன், நீ மூணு சப்பாத்தி தான் நீ கொண்டாந்த, அவர் இப்ப எட்டு பவுன் வச்சிருக்கிறாரு, அதனால அஞ்சு பவுன் எனக்கு, மூணு பவுன் உனக்கு, என்ன சொல்றேன்? அதெல்லாம் ஒண்ணு வேண்டியதில்லை, ஆளுக்கு நாலு நாலு. ஏய் நான் சொன்ன கேளு, நான் அஞ்சு சப்பாத்தி கொண்டாந்தேன், நீ மூணு தான் கொண்டாந்த, ஒரு நியாயம் வேணாமான்னா. அவன் சொன்னா, ரெண்டு பேர் இருக்கிறோம், எட்டு பவுன் இருக்கு, நாலு நாளா பிரிச்சுக்க வேண்டாமா, ஒரு நியாயம் வேண்டாமான்னு. இப்ப இவன் ஒண்ணு நியாயம்ங்கிறான், அஞ்சுக்கு அஞ்சு, அவன் என்ன சொல்றான், ரெண்டு பேர் ஆளுக்கு நாலு நாலு நியாயம்னா. கோர்ட்டுக்கு போயிட்டான். ஜட்ஜி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு, என்ன, அஞ்சு கொண்டு வந்தவனுக்கு ஏழு பவுன் கொடுப்பா, மூணு கொண்டு வந்தானே அவனுக்கு ஒரு பவுன் கொடுன்னா. நீங்க இன்னைக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கோர்ட்டுக்கு போகாம இருக்கிறதே புத்திசாலித்தனம்னு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பல பேருக்கு தெரியும். அப்புறம் ஜட்ஜி கிட்ட கேட்டாங்க என்னன்னு, அவர் எக்ஸ்பிளனேஷன் பியூட்டிஃபுல்லா சொன்னாரு. டேய், இவன் கொண்டாந்த அஞ்சு சப்பாத்தியை மூணு மூணு துண்டா பிரிச்சா என்னாச்சு, பதினஞ்சு துண்டாச்சு. நீ கொண்டாந்த மூணு சப்பாத்தியை துண்டா பிரிச்சா என்னாச்சு, ஒன்பது துண்டாச்சு. கரெக்டா? ரைட்டு. ஒன்பதுல எட்டு துண்டு நீயே தின்னுபிட்ட. நீ எவ்வளவு அவனுக்கு கொடுத்திருக்கிற, ஒரே ஒரு துண்டு தான் நீ கொடுத்திருக்கிற. அவன் கொண்டாந்த அஞ்சுல அவன் எட்டு தின்னது போக ஏழு துண்டு அவனுக்கு கொடுத்திருக்கிறான். அவன் எட்டு பவுன் கொடுத்தா ஏழு துண்டு கொடுத்தவனுக்கு ஏழு பவுனு, ஒரு துண்டு கொடுத்தவனுக்கு ஒரு பவுனு, அப்படித்தான் நான் ஆர்டர் போட முடியும். இப்ப புரியுதா ஏன் எல்லா இடத்துலயும் பார்வை ஒரே மாதிரி இல்ல? உண்மைகள் கூட ஒவ்வொருவருடைய தகுதிக்கு ஏற்ப வேறு வேறாகவே புரிந்து கொள்ள.